ஹாய்மா, நம்ம வந்துட்டு இன்றைக்கி கோவிலுக்கு தான் போனோம். கோவில் போயிட்டு வரும்போது சரி விளக்கு வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து பார்த்தா இவங்க அழகாக பானைக்கு வந்துட்டு டிசைன் போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா எல்லாமே பெயிண்ட்லேயே செய்கிறாங்க. அப்போ கே எங்கள் வீட்டுக்காரர் கேட்டாங்க, இது எதுக்கு இந்த பானை இப்போது அப்படின்னுட்டு. ஏன்னா பொங்கலுக்காக இருக்குமாங்கிற மாதிரி. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைங்க இது கல்யாணத்துக்காக போட்டுட்ருக்கேன் அப்படின்னாங்க. ஏன்னா இப்போ கல்யாண சீசன்கள் வந்துருச்சு, இனிமேல் நிறைய கல்யாணங்கள் இருக்கும். அதனால அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பானையிலெல்லாம் டிசைன் போட்டு வச்சுட்டாக்கா விற்கிறப்போ ஈஸியாக இருக்குங்கிறதுனால அவங்க கடையிலையும் உட்காந்து பார்த்துக்கிட்டு வியாபாரத்தை பார்த்துக்கிட்டே டிசைனும் போட்டுட்ருக்காங்க. ஆனால் சூப்பராக போட்டாங்க, பார்க்கவே அழகாக இருந்தது. நல்லா ஸ்பீடாகவே டக்கு டக்குன்னு போட்டாங்க. இப்போ நம்ம வந்துட்டு விளக்கு தான் வாங்க போகிறோம். ஏன்னா கோவில் போகும்போது நம்ம அங்கே கோவில்லே விற்பாங்க. ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நாலு விளக்கு இருபது ரூபா, முப்பது ரூபா, அஞ்சு விளக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வச்சுட்டு அவங்களே எண்ணெய் திரியெல்லாம் போட்டுட்டு கொடுப்பாங்க. அது அதாவது நெய் தீபம் ஏற்றணும்னு நமக்கு ஆசைப்படும் போது நம்ம அதை வாங்குவோம். வாங்கி பார்த்தோன்னா அது நெய்யாகவே இருக்காது, ஃபுல்லாக டால்டா தான் இருக்கும் அதில். ஏன்னா எந்த எப்படியாப்பட்ட வெயில் டைமில் போய் நம்ம விளக்கு வாங்கினாலும் அது பார்த்திங்கன்னா வெறும் டால்டா தான், உருகவே உருகாது, அப்படியே இருக்கும். அப்போ அது நம்ம அந்த அது மாதிரியான விளக்குகள் நம்ம ஏற்றியும் பிரயோஜனமே இல்லை. அதனால தான் சரி நம்மளே விளக்கு வாங்கிட்டு நெய் வாங்கிட்டு போயிட்டு சுத்தமான நெய் வாங்கி கொண்டு போயிட்டு விளக்கு ஏற்றினோன்னா அதுக்கான பலனாவது நமக்கு கிடைக்கும். நம்ம வந்துட்டு நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நம்ம கடவுளுக்கு விளக்கு ஏற்றுறோம். அதுவும் போயிட்டு டால்டாவில் ஏற்றி என்ன பிரயோஜனம்? இதே இது நெய் விளக்கு கிடச்சிதுன்னா இது நல்லெண்ணெயில் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. அப்போ இது மாதிரி நல்லெண்ணெய் கிடச்சிதுனாக்கா பிரச்சனையே இல்லை, நம்ம வாங்கிட்டு நல்லெண்ணெய் தீபம் கூட போடலாம். ஆனால் எல்லா கோயில்கள்லேயும் பார்த்திங்கன்னா நெய் தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அது ஃபுல்லாகவே அது டால்டாவாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு கோவிலில் மட்டும்தான் ஒரிஜினலாக நெய் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு அந்த அந்த கோவில் பேர் கூட மறந்து போயிடுச்சு. இங்கே பாண்டிச்சேரியிலேயும் நிறைய சிலைகள் இருக்கும். நான் வச்சுட்டு கோயில் போட்டிருப்பேன், என்னோடய யூடியூப் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய சிலைகள் கல்யாணத்துக்கெல்லாம் வேண்டிட்டு செய்வாங்க. அந்த கோவிலில் மட்டும்தான் விளக்குகளும் புது விளக்கு, விளக்கும் புதுசாக கொடுத்துட்டு நெய்யை ஒரு பாட்டில் அவங்களே கொடுத்துருவாங்க. அங்கேயும் முப்பது ரூபா தான் விளக்கு, திரி, நெய் எல்லாம் சேர்த்துட்டே முப்பது ரூபா. அங்கே வாங்கலாம். அது ஏன்னாக்கா அது ஃப்ரெஷ்ஷாகவே அவங்களே கொடுக்குறாங்க விளக்கு கூட. ஆனால் பாக்கி கோவில்கள்லாம் விளக்கு ஏற்றின விளக்கே தான் எடுப்பாங்க. அதுலேயேவும் நெய்யை வச்சுட்டு திரியை போட்டு கொடுத்துருவாங்க. அப்போ அதனால எனக்கு அது பிடிக்கிறதே இல்லை. அதனால் நம்மளே வந்து விளக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு அகல் விளக்கு வாங்கியாச்சு. வாங்கிட்டு சட்டிகள்லாம் விலை கேட்டான். கேட்டப்போ விலையும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. சரி அது பைப்பு தேவையில்லை, அப்புறம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறுபா, முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க மண் சட்டி. அப்படி பார்த்துட்டு வாங்கிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. ஓகேம்மா, பாய்.